அன்புள்ள தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரோடுல வந்து பார்த்திங்கன்னா பிரபலமான ஒரு நபர் தான். இவர் வந்து தமிழகத்தில் எல்லாருமே அறிஞ்சவங்க தான். இவர் பேர் வந்து ஈரோடு காந்தின்னு சொல்லுவாங்க. அதாவது சண்முக காந்தின்னு சொல்லுவாங்க. சமூக சேவகர் ஐயா வந்து ஒரு எல்லாரோடுமே எளிமையாக பழகக்கூடிய ஒரு நபர். மக்கள் மீது அதிக பற்றுள்ள ஒரு சமூக சேவகர். அவரை நம்ம பேட்டி எடுக்க போகிறோம். வாங்க இப்போ பார்க்கலாம்.
எனது அருமை டிவி சேனல் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் தாய்மார்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நான் ஒரு சமூக சேவகர். நான் 1943ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி குக்கிராமத்தில் எந்தவித கரண்டும் இல்லாத ஒரு சின்ன கிராமத்தில் எனது தாய் தந்தைக்கு 5வது மகனாக பிறந்தேன். என்னுடைய பெயர் சண்முகம். பள்ளிக்கூடத்தில் என் பெற்றோர் வைத்த பெயர். நான் காந்தியாக 1999ஆம் ஆண்டு மாறி இன்று வரை நான் ஒரு காந்திய வாழ்க்கையை சிறந்த முறையில் செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி, இன்று பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடியும் நானும் 2007ஆம் ஆண்டு அண்ணல் மகாத்மா காந்தி பிறந்த போர்பந்தரிலே காந்தியினுடைய வீட்டிலே சந்திப்பு கிடைத்தது. அண்ணல் மகாத்மா காந்தியோட தரிசனமும் எனக்கு கிடைத்தது. அவர் படுத்திய உடை அனைத்தும் நான் இருக்கிறேன். அவருடைய கடிகாரத்தை எனக்கு அப்துல் கலாம் அவர்கள் எனக்கு பரிசாக அந்த போர்பந்தரிலே கொடுத்தார். அதுதான் இப்பொழுது நான் கட்டி கொண்டிருக்கிறேன். எனக்கு காந்தியினுடைய தடியும் கொடுத்தார்கள். அதை நான் இன்று வரை பயன்படுத்தி வருகிறேன். நான் ஒரு காந்திய சேவகனாக தமிழகம் மட்டுமல்ல, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, போர்பந்தர் அனைத்து இடங்களுக்கும் சென்றிருக்கிறேன். அனைத்து தலைவர்களும், இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமரும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் இருவரும் ஒவ்வொருவரையும் நான் சந்தித்திருக்கிறேன். என்னுடைய சேவை மக்களுக்கு தேவை என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு பல ஏழை குழந்தைகளுக்கு நான் வருஷம் தவறாமல் இன்ஸ்பெக்டர் சங்கரையா மூலமாக நான் சில பொருள்களை அவர்கள் படிப்புக்கான பொருள்களை நான் வருடம் தவறாத ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் சென்று கொடுத்து வருகிறேன். அண்ணல் மகாத்மா காந்தி அக்டோபர் 2ஆம் தேதி. அதே போல் சமூக சேவையை சிறந்த முறையில் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று உயர்ந்த எண்ணத்தில் நான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். எனக்கு கடந்த 3 மாதமாக உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் யாரையும் சந்திக்க முடியாமல் போய்விட்டதே என்று மனவேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு மக்களாகிய நீங்கள் எல்லாம் ஆசீர் வழங்கி என் உடல்நிலை சரியானவுடன் மக்களை சந்திப்பேன். அதோடு இன்றைக்கு எனது நண்பர், உங்க பேரு அகமத்துல்லா அவர்கள் என்னை பேட்டி எடுக்க வேண்டும் என்று வருகை புரிந்துள்ளார்.
ரஹமத்துல்லா.
அவருக்கு அவருடைய நண்பர் தர்மராஜ் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி, இன்று மக்கள் பரும் துன்பங்களுக்கு ஆளாகி இருப்பதை போல் இன்றைக்கு நாடு எவ்வளவோ மோசமான நிலையில் இருக்கிறது. பாரத பிரதமர் இன்றைக்கு உலக நாடு பூரா சுத்துகிறார். ஆனால் இந்தியாவிலே அவர் என்ன செய்திருக்கிறார் என்பது புரியவில்லை. இந்திய மக்களுக்காக அவர் பெரிய அக்கறை கொண்டுள்ளார். அது உலக அறிந்த விஷயம். உலக நாடு எல்லாருமே இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நாடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. வல்லரசு நாடான அமெரிக்கா கூட அவரை எதிர்பார்க்கிறது, லண்டன் எதிர்பார்க்கிறது, போர்பந்தர் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் சென்று மக்களுக்காக சேவை செய்து வருகிறார். அதே போல் நானும் காந்தியின் வாழ்க்கையை தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று மிக ஆவலோடு என் உடல்நிலை சரியானவுடன் மீண்டும் மக்களை சந்திப்பேன் என்று உங்களுக்கெல்லாம் நல்வாழ்த்து கூறி என்னை பேட்டி கண்ட வருகை தந்துள்ள நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்து, மக்கள் வளம் வாழ்வ, மக்கள் வாழ்வே மகேசன் வாழ்வு என்பார்கள். அந்த மகேசனுடைய அருளால் மக்கள் நலமுடன் வாழ எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி, ஓ சக்தி தேவா, ஓ மகாதேவா, ஓ சக்தி தேவா, ஓ மகாதேவா, எனது உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். இதுவே அதிகம் என்று நினைத்தாலும் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனது நண்பர் பால்ராஜ் அவர்கள் என்னை பேட்டி எடுத்து இன்றைக்கு உலகம் பூரா அனுப்புவதற்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை அவருக்கு வேண்டி வணங்கி, இறைவன் அருளால் அவருக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல புத்திகளையும் கொடுத்து அவருடைய சேவை மக்களுக்கு கிடைக்க என்னுடைய நல்ல ஆட்சியை வழங்குகிறேன். வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த்.